அனைவருக்கும் வணக்கம்ங்க. 7/10/2025 Sivagiri cattle farm Insta, Facebook, YouTube வீடியோக்களில் நாம் இன்றைக்கி 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. முதல் விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. அதாவது தஞ்சாவூர் குட்டை மாட்டுக்கு காங்கிரேஜ் சினை ஊசி போட்டதுனால காங்கிரேஜும் தஞ்சாவூர் குட்டையும் கிராஸாக இருக்குங்க. இன்னொரு 20 நாளில் கன்று போட்டுருங்க. மடி நல்லா வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பல்லு பாக்கியாக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. நல்ல குணம்ங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக மாடுகள் தேடிட்டு இருக்கிறீங்க, குட்டை மாடு வேணும், அதுலேயும் வட இந்திய மாடோட கிராஸுங்கிறதுனால கறவை கொஞ்சம் கூடுதலாக எதிர்பார்க்கலாமுங்க. தலைச்சன்லேயே வேலைக்கு ஒரு 2 லிட்டருங்கிறது கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியுங்க. அதே சமயம் உயரம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ஒரு 3.5 அடி 4 அடி இருக்குங்க. இது வந்து ஒரு 4 4.25 அடி உயரம் இருக்குங்க. உயரம் நல்லா இருக்குதுங்க. காங்கிரேஜ் கிராஸுங்க. பல்லு பாக்கியாக இருக்குதுங்க. நல்ல குணத்துலேயும் இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. 4 பல்லு முதல் ஈத்து, தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸு, 20 நாளில் கன்று போடும். விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. பால் வற்றும் பொழுது காலக்கண்ணோ கிடாரி கண்ணோ 8 to 10,000 ரூபாய்க்கு விற்குங்க. மாடு சந்தை மதிப்பாக 23லேருந்து 25 ரூபாய்க்கு விற்குங்க. நஷ்டங்கிறது கண்டிப்பாக வராதுங்க. உங்களுக்கு தேவையான பாலையும் கறந்துக்கலாம். மாடு இளம் மாடாக இருக்கிறனால இன்னும் 10 ஈத்துக்கு வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வச்சுக்கலாமுங்க. அந்த பின்னாடி அறையெல்லாம் பார்த்தீங்கன்னா வட இந்திய மாடுகளுக்கு இருக்கிற மாதிரி நல்ல பிங்க் நிறத்தில் தான் இருக்குங்க. அதாவது சிவப்படிச்ச மாதிரி இருக்குங்க. கறவை கண்டிப்பாக நம்ம ஊர் மாடை விட கொஞ்சம் கூடுதலாக சேர்ந்து வருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்தாலும் வீடியோ பார்த்தாலும் எப்போவுமே அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா 2 பல்லுங்க, காங்கேயம் மயிலை காளைங்க. இனவிருத்தி பயன்பாட்டுக்காக இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. உயரம் வந்து 4 அடி 11 இன்ச் இருக்குதுங்க. ரெண்டே பல்லு, காங்கேயம் மயிலை காளை, இனவிருத்திக்காக வச்சுருக்கிறவங்க. வண்டி உழவுக்கு ரேஸுக்கு நீங்கள் வாங்கி கொண்டு போய் பழக்கிறதுனா தாராளமாக பழக்கிக்கலாம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான ஒரு மயிலக்காலை, 4 அடி 11 இன்ச்சு உயரம் இருக்குதுங்க. முகம் குட்ட முகம்ங்க. தாடை துளியோடு இறக்கம் இல்லைங்க. தொப்புள் இறக்கம் இல்லை. வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் வாடலாக இருக்குது. நம்ம வந்து குடல் புழு நீக்கம் பண்ணி இப்போ வந்து பருத்தி கொட்டை வச்சுட்ருக்குறோங்க. ஒரு 3 மாதம் நம்மகிட்டே இருந்ததுன்னா காலை வந்து பார்த்திங்கன்னா உடல் வந்து நல்லா மேவி எலும்புகள் தெரியாத அளவுக்கு நல்லா தெளிஞ்சு வந்துடும். உங்களுக்கு தேவைக்கு இருப்புக்கு காங்கேயம் மயிலக்காலை தேடிட்டு இருக்கிறீங்க, நல்ல முகக்கூறில் கொம்பு தலையில் தெளிவான காளையாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.
மூன்றாவது விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வேலைக்கு 1 லிட்டர், அதிகபட்சம் வேலைக்கு 1.5 லிட்டர் கறக்குங்க. மூணாவது ஈத்து குட்டை மாடு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை. 20 நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்காமல் தான் கறந்துருக்குறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். சுழி சுத்தம்ங்க. லோ பட்ஜெட்டில் குட்டை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, சின மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. மூணாம் ஈத்து 9 மாதம் சினை, 20 நாளில் கன்று போடும். கால் அணைக்க வேண்டியதில்லை. குறைஞ்சபட்சம் வேலைக்கு 1 லிட்டர், அதுக்கப்புறம் நம்ம வைக்கிற பக்குவத்தை பொறுத்து இன்னும் கொஞ்சம் கூடுதலான கறவை எதிர்பார்க்கலாம். விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கிட்டால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாதுங்க. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. தெளிவான மாடு, நல்ல குணம், 9 மாதம் செனை, மிரளி இல்லைங்க, பாய்ச்சல் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது. மடி நல்லா இறங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பர்கூர் காளைங்க. இனவிருத்திக்கு யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இல்லை இதை கூட நீங்கள் இன்னொரு காளை போட்டு வண்டி பழக்கத்துக்கு இது ஏற்பாடு பண்ணிக்கிறனாலும் பண்ணலாமுங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா 4 பல்லுங்க. பர்கூர் காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணம்ங்க. பாய்ச்சல் மரளி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இனவிருத்திக்காக மட்டும்தான் பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஆனால் அதற்கான குறும்போ தொந்தரவோ எதுவும் இல்லாத ஒரு தெளிவான காளை. பர்கூர் காளை உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. 4 பல்லு பர்கூர் காளை, இனவிருத்திக்காக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லை. நல்ல முகக்கூர்லேயும் நல்ல பிரீடு குவாலிட்டிலையும் தெளிவாக இருக்குது. குறிப்பாக பாய்ச்சல் மரளி எதுவும் கிடையாதுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. இனவிருத்திக்கு ஏதாவது நீங்கள் மாடுகள் வந்து பர்கூர் மாடுகள் வச்சுருக்கீங்க, இனச்சேர்க்கைக்கு வேணும்னாலும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். விலை 28,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக நம்ம 4 கன்று மாடுகளை வந்து வரிசையாக பார்க்க போகிறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, ரெண்டாவது ஈத்துங்க. கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. கன்று போட்டு 3 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. தூக்கி கட்டி கறக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. கலப்பின மாடுகள் எப்படி கீழே கட்டி கறக்கிறோமோ அதே மாதிரி கறந்துக்கலாம். இது புதுசாக தூக்கி கட்டியிருக்கனால தான் மாடு கொஞ்சம் இழுத்துட்டு நிற்கிதுங்க. மற்றபடி ரொம்ப பொறுமையான மாடு. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. முதுகு மேலே கைத்தை போட்டுகிட்டே நீங்கள் நீவி விடலாம். அவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்குங்க. 6 பல்லுங்க, ரெண்டா நீத்து, நல்ல பெருவிட்டான மாடு. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு. கால் அணைக்காமல் பால் கறந்துக்கலாம். மாடு கண்ணு ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்குறோங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. 6 பல்லு, ரெண்டா நீத்து, 3 நாள் ஆன கிடாரி கண்ணு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துக்கலாம். விலை 51,000 ரூபாய். மாடு சந்தை மதிப்பாக 40,000 ரூபாய்க்கு விற்குங்க. கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா 5,000 ரூபாய்க்கு விற்குங்க. சந்தை மதிப்பாகவே ரெண்டுமே 45,000 ரூபா விலையில் இருக்குதுங்க. நம்ம வளர்ப்புக்குன்னு ரொம்ப கூடுதலான விலை எதுவும் போடலை. வாங்கி வளர்த்திங்கனாலும் பால் வற்றும் போது கிடாரி கன்று குறைஞ்சபட்சம் 10,000 அதிகபட்சம் 15,000 ரூபாய்க்கு விற்கும். மாடை இதே மாதிரியான உடல் அமைப்பில் தெளிவாக வச்சுருந்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட விற்குங்க. எந்த இடத்துலையும் நஷ்டம் போகாதுங்க. இளம் மாடு இன்னும் ஒரு சுற்று பெருசாகுங்க. 6 பல் இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் சிறுபல் நிற்கிது. தெளிவாக உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை 51,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குறா கன்று, காலக்கன்று, 10 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு 2ம் 1.5 இருக்குதுங்க. ஒரு 3.5 லிட்டர் பால் கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். நேரில் வந்து நீங்கள் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க.
மூணா நீத்து தஞ்சாவூர் குட்டையும் சாகிவாலும் கிராஸு. மாடு வந்து ஒரு செங்குரா மாடு மாதிரி இருக்குங்க. கன்று வந்து நல்ல குவாலிட்டியில் குறா கன்று, காளை கன்று, கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல குணத்தில் இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 36,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. மூணா நீத்து மாடுங்க. கன்று வந்து காலை கன்றுங்க. 10 நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. விற்பனை விலை 36,000. பாலோட அளவீடு 2 1.5 கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு 10 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயங்காலம் 1.5, ஒரு 3.5 லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. மூணாம் நீத்து தஞ்சாவூர் குட்டை மாடு, கன்று 10 நாள் ஆன கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாடு நீங்கள் வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். வேலைக்கு 1.5 லிட்டருக்கு கீழே வந்தாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துர்லாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துர்லாமுங்க. பால் தேவைக்காக குட்டை மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, லோ பட்ஜெட்டில் மாடுகள் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, கன்று கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு 2 1.5 தெளிவாக கறக்கும். கண் அருமையான கண்ணுங்க, கிடாரி கன்று. மாடு மூணாம் நீத்து மாடுங்க. லோ பட்ஜெட் மாடு கண்ணுங்க. பாலை கறந்துட்டு விற்றீங்கனாலும் நஷ்டம் போகாத விலையில தான் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. மூணாவது ஈத்து தஞ்சாவூர் குட்டை மாடு, 10 நாள் ஆன கிடாரி கன்று, கால் அணைக்கணும். 2 1.5 கறவை. மாடு கன்று சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோங்க.
இறுதியாக நம்ம பார்க்குறதுங்க நல்ல வேலைப்பாடோடு இருக்கக்கூடிய ஒரு தரமான 2 மாடுகள் பூட்டி ஓட்டக்கூடிய சவாரி வண்டிங்க. அதாவது கூண்டு போட்டிருக்கிற வண்டியை நம்ம பகுதிகளில் சவாரி வண்டின்னு குறிப்பிடுவாங்க. எல்லா மராமத்து வேலைகளும் தெளிவாக செய்யப்பட்டிருக்குதுங்க. வண்டி வந்து பார்த்திங்கன்னா பெரிய எருதுகள் வரைக்கும் பூட்டி ஓட்டக்கூடிய அளவில் தான் ஏற்காலோட நீளம் இருக்குதுங்க. சக்கரம், அச்சு, ஏற்கால், கும்பம், வண்டியினுடைய மேல் கூடு, உள்ளே வந்து சீட்டுங்க எல்லாமே நம்ம வந்து வேலை செஞ்சுருக்கிறோங்க. சக்கரங்கள்லாம் வந்து பட்டறையில் கொண்டு போய் கொடுத்து அதனுடைய வட்டை, ஆரக்கால் எது எதெல்லாம் போயிருக்குதோ எல்லாத்தையும் வந்து மறுசீரமைப்பு செஞ்சு அதே மாதிரி சுற்றி வந்து இரும்படித்து ரப்பர் போட்டு தெளிவாக பண்ணியிருக்கிறோங்க. வாங்கினா உடனடியாக ஓட்டலாமுங்க. தற்போதைக்கு எந்த பராமரிப்பு வேலைகள் எதுவும் கிடையாதுங்க. வண்டியை வெயில்லையும் மழையிலையும் மட்டும் நிறுத்தக்கூடாதுங்க. மற்றபடி வந்து நிழலில் நிறுத்தி இருந்தால் எத்தனை வருஷத்துக்கு இருந்தாலும் அப்படியே இருக்குங்க. பெயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வண்ணம் வந்து 2 கோட் வந்து மட்டி பெயிண்ட் அடிச்சிருக்கிறோம். மரத்துக்கு மரம் உட் ப்ரைமரும் இரும்புகளுக்கு வந்து அதுக்கான ப்ரைமரும் மாற்றி அடித்து மேலே பெயிண்ட் வந்து 2 கோட் அடிச்சிருக்கிறோங்க. மேலே போட்டிருக்கிற தார்பாய் வந்து பார்த்திங்கன்னா தாரை வந்து காய்ச்சி ஊற்றிங்க. அதுக்கு மேலே சூட்டி கயிறை வரிஞ்சு பழைய காலத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தான் நம்ம இப்போ செஞ்சுருக்கிறோங்க. ஏன்னா தாரை காய்ச்சி ஊற்றும் பொழுது மட்டும்தான் வெயில்லையோ மழையிலையும் நம்ம போகும்போது மழை தண்ணி உள்ளே இறங்காதுங்க. வேறு எது தகரம் போட்டால் மட்டும்தான் வந்து தண்ணி இறங்காதுங்க. அந்த தகரம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே சூடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் இது வந்து சூடு வராதுங்க. வண்டி தெளிவாக இருக்கும். நல்ல நீளமான வண்டிங்க. நல்ல பெரும் சக்கரங்கள், எல்லா பராமரிப்பு வேலையும் செஞ்சுருக்கிறோங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, வண்டி வேணும், ஒன்றை வந்து வீட்டுக்கு நல்லா நிறுத்திக்கலாம்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. கண்டிப்பாக பாதுகாப்பாக கொண்டாந்து உங்கள் வீட்டில் இறக்குறது வந்து எங்களுடைய பொறுப்புங்க.